Makeup artist உங்களுக்கு பர்ஃபெக்ட் பார்ட்னர் இந்த Aathnis Rental. எப்படின்னு கேக்குறீங்களா? மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு பிரைடல் லுக் பர்ஃபெக்டா கம்ப்ளீட் ஆகணும்னா அதுக்கு மேக்கப் மட்டும் போதாதுங்க, காஸ்டியூம் பிளஸ் ஆக்சசரிஸும் வெரி இம்பார்ட்டன்ட். அதுக்கு தான் உங்க bridal perfect partner Aathnis Rental வந்தாச்சு. Aathnis Rental எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆத்னிஸ்ல பிரைடல் ட்ரெஸ் மட்டும் இல்லைங்க, maternity suit, baby shower, sangeet, reception சூட்டுக்கு தேவையான கவுன்ஸ், சாரீஸ், ஆக்சசரிஸும் ரெண்டலுக்கு கிடைக்கும். சூப்பர் குவாலிட்டி, ஸ்டைலிஷ் கலெக்ஷன், ஃபிட்டிங்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்களே பண்ணி தருவோம். மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு ஏன் இது பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரைட் ஒவ்வொருவருக்கும் நம்ம காஸ்டியூம் வாங்க முடியாது. உங்களுடைய ப்ரீ பிரைடல் ஷூட்டுக்கும் ட்ரையல் மேக்கப்புக்கும் ஈவினிங் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கும் ஆத்னிஸ் ரெண்டல்ல காஸ்டியூம்ஸ் அவைலபிளா இருக்கு. அது உங்களுடைய மணியையும் டைமையும் சேவ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின் டோனுக்கு மேட்ச் ஆகிற ட்ரெஸ் ஆப்ஷன்ஸ், ஜுவல்லரி காம்போ, லெகங்கால இருந்து சாரீஸ் வரைக்கும் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதோ ஒரு full bridal jewellery set, jhumkas, long chain, ஒட்டியானம் 999ல இருந்து 2999 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பிரைடல் க்ளோவை டிஸ்பிளே பண்ணணும்னா காஸ்டியூமும் ஸ்டைலா இருக்கணும் இல்லைங்களா? எப்படி புக் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாட்ஸ்அப் கேட்லாக்ல லெகங்கா, கவுன், ஆக்சசரிஸோட ஃபுல் லிஸ்ட் இருக்கு. செக் பண்ணி காஸ்டியூம்ஸ செலக்ட் பண்ணி இன்ஸ்டன்டா புக் பண்ணலாம். டோர் டெலிவரியும் உண்டு. வாட்ஸ்அப் லிங்க் இந்த ஸ்கிரீன்ல இருக்கு. ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. Aathnis Rental ready. Makeup perfect, costume perfect, bride உங்க கேன்வாஸ். ஆத்னிஸ் ரெண்டலோட ஜாயின் பண்ணி பிரைடல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல நெக்ஸ்ட் லெவல் மேஜிக் பண்ணுங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரைடல் லுக் ப்ரொஃபஷனலுக்கு இந்த வீடியோவை மறக்காம அனுப்புங்க.